சொல் கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை
நம்பர் கிடையாது, அதான் சொன்னேன். இல்ல, பட் இப்போ எங்க வீட்டை கூப்பிடும்போது வந்தது. அவங்க நம்பர் கிடையாது.
கைலை மலையானே போற்றி போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. காவாய் கனக
யாருக்காச்சும் அனுப்புங்களா அந்த நம்பரை?
ஆ?
திரளே போற்றி.
இல்ல சார், whatsappல கூப்பிடணும் அவங்கள.
அதான் யாராவது அனுப்புங்க. யாருக்கா அந்த நம்பர் எனக்கு உங்க நம்பருக்கு எனக்கு ஒரு
காவாய் கனக திரளே போற்றி.
என் நம்பர் அனுப்புங்க, 98403 அனுப்புங்க.
என்ன பதிவு?
984
திருவாசகம் ஆளுங்க.
பக்த கோடிகளுக்கு ஒரு அறிவிப்பு. தேவாசிரியரின் திருமுறை மண்டபத்துக்கு எதிராக ஏறத்தாழ 3 மணி நேரத்திற்கு மேலாக ரிஷபம் நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். 2001 முதல் 2009ஆம் ஆண்டு வரை 7 முறை இது போன்று ரிஷபதண்டம் நின்று அருள்பாலித்தது. கடைசியாக 2009ஆம் ஆண்டு 4 முறை 4 மணி நேரம் ரிஷபதண்டம் நின்று அருள்பாலித்தது. அன்றைய தினம் ரிஷபதண்டத்தை ஏந்தி வந்த வக்கீல் சந்திரசேகர ஐயா அவருடைய கையை விட்டு விலகி தானாக நின்றது. அன்றைய தினம் சிறப்பு சொற்பொழிவாக நடத்த வந்த ஜே மகாதேவன் ஐயா அவர்கள் முன்னிலையில் நின்று அருள்பாலித்தது. அதே போன்று இன்றைய தினமும் ஏறத்தாழ 16 ஆண்டுகளுக்கு பிறகு அதே சந்திரசேகர ஐயாவுடைய கையை விட்டு விலகி தானாக நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. அன்றைய தினம் வருகை தந்த அதே ஜே மகாதேவன் ஐயா அவர்கள் இன்றைய தினமும் சொற்பொழிவுக்காக வந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையில் தான் நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உலகத்திலேயே இந்த தேவாசிரியர் திருமுறை மண்டபத்தில் இந்த திருக்கோயில் மட்டும்தான் 365 நாட்களும் தொடர் சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. எந்த விதமான தங்கு தடையின்றி நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த தொடர் சொற்பொழிவிலே இன்றைய தினம் ரிஷபதண்டம் நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. தேவாசிரியர் திருமுறை மண்டபத்தின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், 7வது நூற்றாண்டிலே திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு வருகை தந்து பதிகம் பாடிய பிறகு இந்த தேவாசிரியர் திருமுறை மண்டபத்திலே 4 நாட்கள் தங்கி திருக்கழுக்குன்றம் செல்கிறார்கள். ஸோ இந்த மண்டபத்தை பொறுத்தவரையில் 7வது நூற்றாண்டுக்கு முன்னாடியே இந்த மண்டபம் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த தேவாசிரியர் திருமண்டபத்திற்கு ரிஷபதண்டம் நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். திருவாசகத்துல 37 படிக்கும் முடித்த 10 எடுத்தீங்களா? திருவாசகமா?
பக்த கோடிகளுக்கு ஒரு அறிவிப்பு. தேவாசிரியர் திருமுறை மண்டபத்திற்கு எதிராக ஏறத்தாழ 3 மணி நேரத்திற்கு மேலாக நின்று ரிஷபதண்டம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். 2001 முதல் 2009ஆம் ஆண்டு வரை 7 முறை இது போன்று பக்த கோடிகளுடைய கையை விட்டு விலகி தானாக நின்றது. இப்பொழுது ஏறத்தாழ 16 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பக்த கோடிகளுடைய கையை விட்டு விலகி ஏறத்தாழ 3 மணி நேரத்திற்கு மேலாக நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உலகத்திலேயே இந்த திருக்கோயில் மட்டும்தான் 365 நாட்களும் தொடர் சொற்பொழிவு இந்த தேவாசுரன் திருமுறை மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தேவாசுரன் திருமுறை மண்டபத்தில் 7வது நூற்றாண்டில் இத்திருக்கோயிலுக்கு வருகை தந்த திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அவர்கள் பதிகம் பாடிய பிறகு இந்த மண்டபத்திலே 4 நாட்கள் தங்கி பிறகு திருக்கழுக்குன்றத்திற்கு நடந்தே செல்கிறார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தேவாசுரன் திருமுறை மண்டபத்தில் ரிஷபதண்டம் பக்தர்களுடைய கையை விட்டு விலகி தானாக நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் தங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் தொலைபேசியின் வாயிலாக இச்செய்தியை தெரிவித்து அவர்களையும் இத்திருக்கோயிலுக்கு வருகை தந்து ரிஷபதண்டத்தினுடைய அருளாசியை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சுருப்பின் உடற்கடல் புலையனந்தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவ கரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த மோகமே யோகத்தின் பொலிவே. பெருநெடுந்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. உனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற மணியே. மெய்ப்பதம் அறியா உயிரினியே விரும்பியதளித்ததோர் அன்பே. செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. மெய்ப்பிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அறவையே மனமே கோயிலாய் கொண்டு அளவில ஆனந்தம் அருளி இரவி வேலறுத்தேன் புழு முழுதாண்ட விஞ்சக பெரிய பொருளே. திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாசவேலறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமரடியேனிற்கருளி பூசனை உகந்தேன் சிந்தையுள் புகுந்து உன்னுடல் காட்டிய பொருளே. துணை விளக்கே கொடுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனை அண்ட அண்டமாய் நின்ற ஆதிய யாரும் இல்லா சித்தனை மத்த சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. இத்தனை எல்லாம் உயிருமாய் தளித்து நினைத்தவை அருளையாய் நிற்கும் எத்தனை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாலினை ஓட்டும் காயினும் கால பரிந்தினி பாவி என்னுடைய கோலினை ஒருக்கி முந்தொரு பெருக்கி உலப்பில ஆனந்தமாய வேலினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. நான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
துன்புலால் யாக்கை குறை குறை கனிய பொன்னெடும் கோயில்கள் எங்கெல்லாம் முறுக்கி எளியாண்ட ஈசனே மாசிலமணியே. துன்பமே பிறப்பே இறக்கொடு மயக்கம் கொடைக்கலாம் மறுத்தன ஜோதி. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
பக்த கோடிகளுக்கு ஒரு அறிவிப்பு. தேவாசிரியின் திருமண மண்டபத்துக்கு எதிராக ரிஷபதண்டம் ஏறத்தாழ 3.5 மணி நேரத்திற்கு மேலாக நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தேவாசிரியன் திருமறை மண்டபத்தில் 2001 முதல் 2009 வரை 7 முறை இது போன்ற ஒரு அதிசய நடைபெற்றது. 16 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய தினம் தேவாசிரியன் திருமண மண்டபத்திற்கு எதிராக ரிஷபதண்டம் நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. தேவாசிரியன் திருமண மண்டபத்தில் உலகத்திலே இந்த ஒரு திருக்கோயில் மட்டும்தான் 365 நாட்களும் தொடர் சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. வேற எந்த கோயிலும் நடைபெறாத ஒரு சிறப்பு நிகழ்ச்சி தொடர் சொற்பொழிவு 365 நாட்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் சாமி உள்பிரகாரம் செல்கின்ற பொழுது அடியார்கள் எல்லாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ரிஷபதண்டத்தை கையிலேந்தி தேவாரம் திருவாசகம் ஓதிக்கொண்டே 3 முறை வலம் வருவார்கள். சாமி உள்ளே சென்ற பிறகு தேவாசுரம் திருமண மண்டபத்துக்கு எதிராக நிற்க வைத்து தேவாசுரம் திருவாசகம் திருப்புகழெல்லாம் பாடிய பிறகு தீபார்த்தனை செய்து உள்ளே எடுத்து வைப்பது ஒரு வழக்கம். அப்படி செய்கின்ற ஒரு காலகட்டத்திலே தான் இன்றைய தினம் ரிஷபதண்டத்தை ஏந்தி வந்த வக்கீல் சந்திரசேகர் ஐயா அவருடைய கையை விட்டு விலகி ஏறத்தாழ 3.5 மணி நேரத்திற்கு மேலாக இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறது. கடைசியாக 2009ஆம் ஆண்டு நான் 4 மணி நேரம் நின்ற பொழுது திருக்கோயிலுக்கு சொற்பொழிவு ஆற்ற வந்த ஜே மகாதேவன் ஐயா அவர்கள் முன்னிலையில் நின்றது. அதே ஜே மகாதேவன் ஐயா அவர்கள் இன்றைய தினமும் சொற்பொழிவுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முன்னிலையிலேயே இப்பொழுது நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. மாபெரும் சக்தி வாய்ந்த இந்த தேவாசுரம் திருமுறை மண்டபத்தில் 7வது நூற்றாண்டிலே இத்திருக்கோயிலுக்கு வருகின்ற அருள்மிகு திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அவர்கள் பதிகம் பாடிய பிறகு இந்த மண்டபத்திலே தங்கி 4 நாட்கள் தங்கி திருக்கழுக்குன்றத்துக்கு நடந்தே சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த அந்த தேவாசுரம் திருமுறை மண்டபத்தில் இப்பொழுது ரிஷபதண்டம் பக்த கோடிகளுக்கு எதிராக நின்று அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அதிசய நிகழ்ச்சி அனைவருக்கும் தெரிவித்து அனைவரும் வருகை தந்து தரிசிக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவாசகம் 12வது பதிகம் திருச்சாழல். பூசுவதும் வெந்நீரு பூண்பதும் பூங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் தானேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் பொன்கென்னை ஈசனவன் உயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தானீசன் உன்னம் கை கோவணமாய் கொள்ளுமது என்னேடி. மண்ணுகளை பொருள் மறை நான்கே வான் சரடாய் மண்ணையே கோவணமாய் சாத்தினன் தான் சாழலோ. கோயில் சுடுகாடு புல் புரித்தோர் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் தானேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிலி காயில் உலகனைத்தும் பல்கொடிகான் சாழலோ. ஆயனை அனந்தனை அந்தகனை சந்திரனை பயணங்கள் மாயா படு செய்தான் தானேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே கண்டித்தார் ஜயமன்றோ வானவர்க்கு ஆட்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவகணம் கொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. கொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகை தலை மற்று அருளினந்தான் சாழலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கே அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதற்கே அண்டமுற நின்றிடனே இருவரும் தம் சலமுகத்தால் தவிரார் சாடலோ மலைமகளை வைத்தருமே மற்றொருத்தி தலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி தலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திடனே தரணியெல்லாம் மிகமுகத்தே புறப்பாய்ந்து பெருமேடாம் சாடலோ கோலாலம் ஆகி உரை கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் அவன் சதுதான் என்னேடி ஆலாலம் அன்றையமார் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாடலோ தென்பால் உகந்தாடும் இல்லை சம்பதம் பெருமித்தன் தானேடி பெண்பால்
ஒருத்தர் வந்தா எல்லாரும் பின்னாடியே வந்துருவாங்க.
தனையடைந்த ஆனந்த வெள்ளத்தில் அழுத்து வைத்தான்.
3:30 பிரதோஷம் முடிஞ்சிருச்சு சாயங்காலமே. தனியா தானா நிக்கிறது ஒரு 3.5 மணி நேரமா நின்னுட்டு இருக்கு. ஆமா, நம்ம பிரதேசம் போறது அந்த வேத பாடசாலை எதிர்க்க.
தங்காளம் செய்ய
அப்படியே நின்னுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா?
ஆயனும் திருமாலும் வானாட வழியடியார் மலையறையன்
சித்ரா, 3 மணி நேரமா பிரதோஷம் முடிஞ்சு தண்டம் அப்படியே நிக்குது சித்ரா. ஆடாம அசையாம தனியா நிக்குது. எல்லாரும் பார்க்க சொல்லு. ஒரு அதிசயம். யாரும் பிடிக்காம சிவதண்டம் அப்படியே நிக்குது. பிரதோஷத்துக்கு முன்னாடி எதுக்கு நிக்குதுன்றது எல்லாரும் பார்க்கணும். 16 வருஷம் கழிச்சு நிக்குதான். அம்மாவை பார்க்க சொல்லு, எல்லாரையும் பார்க்க சொல்லு.
கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்து ஏறாதே இடபமுகந்து ஏறியவாறு எனக்கரிய தடமதில்கள் அவை மூன்றும் கழலெரித்த அந்நாளில் இடமதாய் தாங்கினான் திருமால் தான் சாழலோ. நன்றாக அவளுக்கும் நான் மறையின் உட்பொருளை அன்றாடின்
பாத்தியா, நல்லா சிரிச்சிட்டியா? சிவதண்டம்.
அறமுறைதான் தானேடி.
அதாவது பிரதோஷத்துக்கு முன்னாடி இதுதான் போவோம். சிவதண்டம் அப்படியே நந்தியோட மேல பாரு, நந்தி தெரியும் பாரு. அந்த லிங்கல நந்தி தண்டம்.
கூட்டோடே சாழலோ.
கீழே பாரு, ஒண்ணுமே இல்ல.
கூத்தாடி
இதுல தானா நிக்குது பாரு.
நம்பனையும்
2007 2008 நின்னுதான் அதுக்கப்புறம் இங்க வேணாம்.
என்னேடி நம்பனையும் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினங்கான் சாழலோ.
சரி, வேண்டிக்க நல்லா உடம்பு
சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல்லாயி நலமுடைய நாரணர் கன்று அருளியவா என்னேடி. நலமுடைய நாரணன் நயனமிடந்து அரணடிக்கு அழகாக சாழலோ.
முடியலதான்
அம்பரமாம் புள்ளிக்கோன் ஆலாலம் ஆலமும் எம்பெருமான் உந்தசல் எனக்கரிய எம்பெருமான் ஏன் உடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம் பெருமை தானறியார் தன்னையன் சாழலோ அருந்தவருக்கு ஆளின் கீழ் அறமுதலாய் நான்கனையும் இருந்தவருக்கு அருளுவது எனக்கரிய இயம்பேடி அருந்தவருக்கு அறமுதல் அன்றருளி செய்திடனே இருந்தவருக்கு உலகியற்றி தெரியாதான் சாழலோ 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 சாழலோ.
பக்த கோடிகளுக்கு ஒரு அறிவிப்பு. தேவாசிரியின் திருமுறை மண்டபத்துக்கு அருகில் ரிஷபதண்டம் ஏறத்தாழ 4 மணி நேரத்திற்கு மேலாக நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை தந்து தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தேவாசர் திருமண மண்டபத்தில் 2001 முதல் 2009 வரை 7 முறை இது போன்று ரிஷபதண்டம் நின்று அருள்பாலித்தது. கடைசியாக 2009 4 மணி நேரத்திற்கு மேலாக அருள்பாலித்து அதற்கு பிறகு ஏறத்தாழ 16 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய தினம் ரிஷபதண்டம் ஏறத்தாழ 4 மணி நேரத்துக்கு மேலாக நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ரிஷபதண்டத்திற்கு பூஜைகள், சிறப்பு பூஜைகள் செய்து தீபார்த்தனை செய்ய இருப்பதால் பக்த கொடிகள்லாம் அருகில் வராமல் சற்று தள்ளியே நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உலகத்திலேயே இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் 365 நாட்களும் தொடர் சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த தேவாசுர திருமுறை மண்டபத்திற்கு ரிஷபதண்டம் என்று அருள்பாலித்துக் கொண்டிருந்த தருணத்தில் இந்த திருக்கோயிலின் செயல் அலுவலர் அவர்கள் அனைவரும் கண்டுகளிக்குமாறு சிறப்பு ஒளியை கொடுத்து எல்லாரும் தரிசிக்க அனுமதித்த அவர்களுக்கு எங்களது பக்த கோடிகளின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பக்த கோடிகள் அனைவரும் ஆங்காங்கே நின்று கொண்டில்லாமல் அமைதியாக கீழே அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் இதை கண்டுகளிப்பதற்கு ஏற்றவாறு யாருக்கும் இடையூறு அளிக்காமல் சற்றே தள்ளி அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது ரிஷபதண்டத்திற்கு தீபார்த்தனை நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் அமைதியாக கேட்டு பஞ்சபுராணம் இப்பொழுது பாட இருக்கிறார்கள். பஞ்சபுராணம் பாடிய பிறகு தீபார்த்தனை நடைபெறும். பக்த கோடிகள் எங்கிருந்தாலும் வருகை தந்து இந்த அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற ரிஷபதண்டத்தை தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி. பஞ்சபுராணம் முதல்ல தேவாரம், நம் கோயில் தேவாரம். மலர் கொண்டு விரைந்து நீர் அண்டநாயகன் தன்னடி சூழ்மின்கள் பண்டு நீ செய்த பாவம் வரைந்திடும் வந்து சேர்பொழில் வான்மியூர் ஈசனே. திருவாசகம். ஏசுடையே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை முலை மடந்தை பாதியே பரணே பால் கொள்வெண் நீற்றாய் பங்கைய தயனார் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்து என்றருளாயே. ஒன்பதாம் திருமுறை ஒருவர். வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணவு கடந்ததோ உணர்வே தெளிவள பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அழிவள உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக தெளிவள தெய்வ கூத்து கண்டாயே தொண்டனே விளக்குமா விளம்பே, தொண்டனே விளக்குமா விளம்பே.
நாங்க இங்கேயே இருக்கோம். நீ எங்க போ?
இடையாத்து
அந்த ஃப்ளவர்ஸ் தாத்தா தாத்தா பின்னாடியே
பல்லாண்டு பல்லாண்டு
நான் இங்கேயே இருக்கேன். தாத்தா.
உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி மேனியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
முருகனுக்கு. ஐயா ஐயா வாங்க ஐயா. ஐயா, யூஎஸ். இல்ல, முதல்ல இது போட்டு.